என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன்னை காயப்படுத்தியவர்களை என்னிடம் கூறு, நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் இதயத்தில் மறைந்திருக்கும் காயங்களையும் உன் மனதைப் பிளந்த வலிகளையும் நான் மறந்துவிடவில்லை. மனிதன் உன்னை புண்படுத்தினாலும் என் கரங்கள் உன் இருதயத்தைச் சாந்தப்படுத்துகின்றன. உன் கண்ணீர் வீணாகாது, உன் துயரங்கள் மறைக்கப்படாது. உன் நியாயம் வானத்தின் முன்னிலையில் எழுந்து நிற்கிறது. என் சந்நிதி உனக்காகத் தீர்ப்பளிக்கும். குழந்தையே, உன்னை வஞ்சித்தவர்களின் செயல்கள் உன்னை காயப்படுத்தினாலும் அவை உன் ஆன்மாவை வளர்த்திருக்கின்றன. உன் எதிரிகள் உன்னை தாழ்த்த நினைத்த போதும் என் கிருபை உன்னை உயர்த்தியுள்ளது. உன்னை இகழ்ந்த வார்த்தைகள் உன் காதுகளை புண்படுத்தினாலும் என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் உயிரை ஊட்டுகின்றன. யாரும் உன்னை விட்டு விலகினாலும் நான் ஒருபோதும் விட்டு விலகவில்லை. என் அன்பு உன்னோடு என்றும் இருக்கும். என் மகனே, என் மகளே, நீ நினைப்பது போல என் கண்கள் மூடப்பட்டவையல்ல. உன்னை துன்புறுத்திய ஒவ்வொரு செயலையும் நான் பார்த்திருக்கிறேன். நீ அமைதியாகத் தாங்கிய ஒவ்வொரு அநியாயமும் என் உள்ளத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நீ சிந்திய கண்ணீர் என் கரங்களில் சேகரிக்கப்பட்டுள்ளது. உன்னை நிராகரித்தவர்களின் கைகளில் நீ விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருந்தன. உன் வாழ்வு என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது என்பதை மறந்துவிடாதே. குழந்தையே, மனிதன் உன்னிடம் செய்த வலிகள் உன்னை தாழ்த்தாமல் உன்னை வலிமையாக்கட்டும். நீ காயப்பட்ட களத்தில் சிதறிப் போகவில்லை. அங்கேயே என் ஆவி உன்னை வலிமைப்படுத்தியது. உன் இதயம் உடைந்த இடத்தில் என் அன்பு சிகிச்சை செய்தது. உன் நம்பிக்கை சோதிக்கப்பட்ட இடத்தில் என் கிருபை உன்னை நிலைநிறுத்தியது. உன் கண்ணீரின் பின்புலத்தில் என் மகிமை உனக்காக வெளிப்படும். நீ பலமுறை சிந்தித்தாய், ஏன் தேவனே, நான் மட்டும் இவ்வளவு வலிகளை சந்திக்கிறேன் என்று. ஆனால் நினைவில் கொள், உன்னை விட்டு விலகியவர்கள் உன் வாழ்வின் ஆசீர்வாதத்தை தாங்க இயலாதவர்கள். உன்னை புண்படுத்தியவர்கள் உன் எதிர்காலத்தின் மகிமையை பார்க்க இயலாதவர்கள். உன்னை இழிவாக்க நினைத்தவர்களே நாளை உன் சாட்சியத்தின் ஒளியில் திகைப்பார்கள். என் கிருபையால் உன்னை யாரும் தாழ்த்த முடியாது. என் மகனே, என் மகளே, உன் வாழ்வின் மீது நான் வைத்திருக்கும் அன்பு ஏதாலும் சிதைக்கப்பட முடியாது. மனிதன் உன்னை விட்டு சென்றாலும், உலகம் உன்னை நிராகரித்தாலும் என் அன்பு உன்னை தழுவிக்கொண்டே இருக்கும். உன் இருதயம் காயப்பட்ட இடங்களில் என் முத்தம் உன்னை ஆற்றும். உன் பாதையில் விழுந்த கற்களை நான் விலக்குவேன். உன் வாழ்வின் மேல் வந்த புயலை நான் அமைதியாக்குவேன். குழந்தையே, நீ எனக்கு நெருங்கும்போது உன் காயங்களை என் கரங்களில் ஒப்படை, நான் அவற்றை ஆற்றுவேன். நீ உன் வலியைச் சொல்லும்போது என் ஆவி உன்னோடு இணைந்து கண்ணீர் சிந்துகிறது. உன்னை நிராகரித்தவர்கள் உன்னை தள்ளினாலும் நான் உன்னை தூக்கி நடத்துகிறேன். உன் பெயர் என் உள்ளங்கையில் பொறிக்கப்பட்டுள்ளது. உன் இரத்தமும் உன் மூச்சும் என் கண்களில் மதிப்புமிக்கது. நீ கேட்டுக்கொள்கிறாய், இயேசுவே, என் வாழ்க்கையில் நீதி எப்போது வரும் என்று. குழந்தையே, என் நேரம் நியாயத்தின் நேரம். என் கண்களில் தாமதம் இல்லை, என் சித்தத்தில் தவறு இல்லை. உன் வாழ்க்கைக்காக நான் வைத்திருக்கும் தீர்ப்பு அழகானது. உன் எதிரிகள் உன்னை அடக்கியதாக நினைத்தாலும் என் கைகள் உன்னை விடுதலை செய்துவிட்டன. உன் வாழ்வில் நான் செய்யும் காரியம் நீ புரிந்து கொள்ள முடியாத அளவு விசாலமானது. என் மகனே, என் மகளே, உன் கண்ணீர் எனக்குச் சத்தமாக இருக்கிறது. உன் வலி எனக்கு சாட்சியாக இருக்கிறது. உன்னைச் சிரித்தவர்கள் உன் சிரிப்பைக் காண்பார்கள். உன்னை நிராகரித்தவர்கள் உன் சாட்சியைக் கேட்பார்கள். உன்னை விட்டு சென்றவர்கள் உன் ஆசீர்வாதத்தைப் பார்த்து அதிசயிப்பார்கள். உன் வாழ்க்கை என் கிருபையின் சாட்சியமாக நிற்கும். குழந்தையே, உன் பாதை எளிதாக இருக்கவில்லை என்பதை நான் அறிகிறேன். ஆனால் அந்தக் கடின பாதையில் என் தேவதூதர்கள் உன்னைச் சூழ்ந்திருந்தார்கள். உன் எதிரிகள் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் என் கைகள் உன்னை நிலைநிறுத்தின. நீ நம்பிக்கையில் சோர்ந்தபோதும் என் ஆவி உன் உள்ளத்தில் உயிரை ஊட்டியது. உன் வாழ்வு நெருப்பில் சோதிக்கப்பட்டாலும் நீ தங்கமாக வெளிப்படுவாய். என் அன்பான பிள்ளைகளே, உன் வாழ்வில் ஏற்பட்ட புண்பாடுகள் உன்னை அழிக்க அல்ல, அவை உன்னை வடிவமைக்க. உன் கண்ணீர் வீணல்ல, உன் சோதனை வீணல்ல, உன் காயம் வீணல்ல. அனைத்தும் உன்னை உயர்வுக்கான படிக்கட்டாக மாறும். உன் வலி நாளை உன் வலிமை ஆகும். உன் கண்ணீர் நாளை சிரிப்பாகும். உன் சோதனை நாளை சாட்சியாகும். குழந்தையே, உன் இருதயத்தில் அமைதி நிலைக்கட்டும். நான் தரும் அமைதி உலகம் தரும் அமைதியல்ல, அது நித்தியமானது. அந்த அமைதி உன் ஆன்மாவில் ஆழமாக வேரூன்றினால் எந்த புயலும் உன்னை அசைக்க முடியாது. நீ புயலின் நடுவிலும் நிலைநிற்றுவாய். நீ இருளின் நடுவிலும் வெளிச்சமாய் ஒளிருவாய். என் மகனே, என் மகளே, நீ என் பிள்ளை, நான் உன் தேவன். இதுவே உன் அடையாளம். யாராலும் அதை மாற்ற முடியாது. நீ எங்கு சென்றாலும் என் சந்நிதி உன்னோடு இருக்கும். நீ எப்படி பலவீனமாயிருந்தாலும் என் வலிமை உன்னோடு இருக்கும். நீ எப்படிச் சோர்ந்திருந்தாலும் என் ஆவி உன்னை எழுப்பும். நீ எப்படி தாழ்ந்திருந்தாலும் என் கிருபை உன்னை உயர்த்தும். குழந்தையே, நீ எப்போதும் நினைவில் கொள், நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன், உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் அன்பு உன்னோடு என்றும் இருக்கும். என் கரங்கள் உன்னை என்றும் தாங்கும். என் சத்தியம் உன்னை என்றும் நடத்தும். உன் வாழ்க்கை வானத்தின் ஆசீர்வாதத்தால் நிரம்பும். உன் பாதை வெளிச்சத்தால் ஒளிரும். உன் இதயம் சாந்தியால் நிரம்பும். நீ சுமப்பது நாளைய சாட்சியாகும். நீ சிந்திய கண்ணீர் நாளைய ஆனந்தமாகும். நீ நடந்து செல்லும் இருள் நாளைய வெளிச்சமாகும். என் கிருபை உன் வாழ்வில் வெளிப்படும். உன் பெயர் என் உள்ளங்கையில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. நீ என் பிள்ளை, நான் உன் இயேசு. குழந்தையே, உன்னை தள்ளினவர்கள் உன் எதிர்காலத்தின் மகிமையை தாங்க முடியாதவர்கள். உன்னை நிராகரித்தவர்கள் உன் வாழ்வின் ஆசீர்வாதத்தை பார்க்க இயலாதவர்கள். உன்னை புண்படுத்தியவர்கள் உன் வாழ்க்கையை உடைக்க நினைத்தாலும் அவர்கள் நினைத்த தீமை என் சித்தத்தில் நன்மையாக மாறுகிறது.
நீ சிந்திய கண்ணீர் வீணல்ல. அந்தக் கண்ணீர் வானத்தில் சேகரிக்கப்பட்டு நாளை மகிழ்ச்சியாக மாறும். உன் வலி நாளைய சாட்சியாகும். உன் சோதனை நாளைய வெற்றியின் அடித்தளமாகும். என் மகனே, என் மகளே, நீ சந்தித்த அநியாயம் வீணாகிப் போகவில்லை. நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். உன் வாழ்வில் நீதி செய்யும் தேவன் நான். நீ சுமந்து கொண்டிருக்கும் துன்பத்தை எனக்குக் கொடு. என் கரங்களில் ஒப்படைத்தால் உன் இதயம் சாந்தியடையும். என் நேரம் தாமதமாகிறது என்று தோன்றினாலும் என் நேரம் நியாயமான நேரம். நான் தரும் தீர்ப்பு நித்தியமானது. குழந்தையே, உன் வாழ்வின் புண்பாடுகள் உன்னை அழிக்கவில்லை, அவை உன்னை வலிமையாக்குகின்றன. உன் ஆன்மா சோதனையில் சுத்திகரிக்கப்பட்டது. நீ சோர்ந்து போன இடங்களில் என் ஆவி உன்னை எழுப்பியது. நீ விழுந்த இடங்களில் என் கரம் உன்னை எழுப்பியது. நீ கண்ணீர் சிந்திய இடங்களில் என் கண்களும் உன்னோடு இணைந்து கண்ணீர் சிந்தின. என் அன்பான பிள்ளைகளே, உன்னை மறுத்தவர்கள் நாளை உன் வாழ்வின் ஆசீர்வாதத்தைப் பார்த்து அதிசயிப்பார்கள். உன்னை வஞ்சித்தவர்கள் உன் சாட்சியைப் பார்த்து மௌனமாக நிற்பார்கள். உன்னை இழிவாக்க நினைத்தவர்கள் உன் வாழ்வின் உயர்வை தாங்க முடியாமல் திகைப்பார்கள். நான் உனக்காகச் செய்வது உலகம் புரிந்து கொள்ள முடியாத அளவு விசாலமானது. என் மகனே, என் மகளே, உன் இருதயத்தில் அமைதி நிலைக்கட்டும். மனிதன் உன்னை துன்புறுத்தினாலும் என் அமைதி உன்னோடு இருக்கும். என் அமைதி உலகம் தரும் அமைதியல்ல, அது நித்தியமானது. அந்த அமைதி உன் ஆன்மாவில் வேரூன்றினால் எந்த புயலும் உன்னை அசைக்க முடியாது. நீ புயலின் நடுவிலும் நிலை நிற்றுவாய். நீ இருளின் நடுவிலும் வெளிச்சமாய் ஒளிருவாய். குழந்தையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு அத்தியாயமும் என் கைகளில் எழுதப்பட்டுள்ளது. நீ சிந்திய கண்ணீரும் நீ சுமந்த சுமையும் நீ சந்தித்த சோதனையும் அனைத்தும் என் பார்வையில் உள்ளது. நீ சோர்ந்து போகும் இடங்களில் என் கிருபை உன்னை தாங்கும். நீ பலவீனமாகும் இடங்களில் என் வலிமை உன்னை எழுப்பும். நீ விழுந்த இடங்களில் என் கரம் உன்னை நிலைநிறுத்தும். என் மகனே, என் மகளே, உன் வாழ்வின் பாதை மனிதன் சிதைக்க முடியாது. உன் வாழ்க்கையின் நோக்கம் வானத்தில் தீர்மானிக்கப்பட்டது. நான் திட்டியது யாராலும் நிறுத்தப்பட முடியாது. உன்னை தாழ்த்த நினைத்தவர்கள் இருந்தாலும் என் கரம் உன்னை உயர்த்தும். உன்னை நிராகரித்தவர்கள் இருந்தாலும் என் அன்பு உன்னைத் தழுவும். உன்னை விட்டு சென்றவர்கள் இருந்தாலும் என் சந்நிதி உன்னை ஒருபோதும் கைவிடாது. குழந்தையே, நீ சுமப்பது நாளைய சாட்சியாகும். நீ சிந்திய கண்ணீர் நாளைய மகிழ்ச்சியாகும். நீ சந்தித்த சோதனை நாளைய வெற்றியாகும். என் கிருபை உன் வாழ்வில் வெளிப்படும். என் அன்பு உன் வாழ்வில் நிரம்பும். என் ஆசீர்வாதம் உன் வாழ்வில் பெருகும். நினைவில் கொள், நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். உன்னை ஒருபோதும் கைவிடமாட்டேன். என் அன்பு உன்னோடு என்றும் இருக்கும்.
என் கரங்கள் உன்னை என்றும் தாங்கும். என் சத்தியம் உன்னை என்றும் நடத்தும். நீ என் பிள்ளை, நான் உன் தேவன். இதுவே உன் அடையாளம். குழந்தையே, உறுதியாயிரு, திடப்படு. உன் வாழ்க்கை வானத்தின் ஆசீர்வாதத்தால் நிரம்பும். உன் பாதை வெளிச்சத்தில் ஒளிரும். உன் இதயம் சாந்தியால் நிரம்பும். உன் சாட்சி பலரின் வாழ்வைத் தொடும். நீ சிந்திய கண்ணீர் பலரின் கண்ணீரைத் துடைக்கும் ஆற்றலாக மாறும். உன் வாழ்வு என் கிருபையின் சாட்சியமாக நிற்கும். குழந்தையே, உன் வாழ்வில் நிகழ்ந்த ஒவ்வொரு அநியாயமும் என் சந்நிதியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மனிதர்கள் உன்னை துன்புறுத்தினாலும் அவர்கள் நினைத்த தீமை என் சித்தத்தில் நன்மையாக மாறுகிறது. யோசேப்பை துன்புறுத்தியவர்கள் பின்னாளில் அவனுக்கு முன்பாக வணங்கினர். அதுபோல உன்னை தாழ்த்த நினைத்தவர்கள் நாளை உன் உயர்வை தாங்க முடியாமல் வியப்பார்கள். நீ அமைதியாகத் தாங்கிய ஒவ்வொரு துயரமும் நாளை சாட்சியாக மாறும். என் மகனே, என் மகளே, நீ சந்தித்த வலிகளை நான் மறக்கவில்லை. உன் கண்களில் சிந்திய ஒவ்வொரு கண்ணீரும் என் கரங்களில் சேகரிக்கப்பட்டுள்ளது. நீ ஒருபோதும் வீணாக கண்ணீர் சிந்தவில்லை. உன் கண்ணீரின் விதைகள் நாளை ஆனந்தத்தின் அறுவடையாக மாறும். உன் இதயம் நொறுங்கிய இடத்தில் என் அன்பு ஆற்றலாய்ப் பெருகும். உன் வாழ்க்கையின் இடிந்த பாறைகளில் என் கிருபை புதிய பாதையை உருவாக்கும். குழந்தையே, நீ என்னிடம் உன் வலியை ஒப்படைத்தால் நான் உன் இதயத்தை ஆற்றுவேன். நீ உன்னை புண்படுத்தியவர்களை நினைத்து இரவுகளில் கலங்கி நிற்பதை நிறுத்து. அவர்களை என் கைகளில் ஒப்படை. நான் உனக்காகச் செய்யும் நீதி மனிதன் செய்ய முடியாத அளவு பூரணமானது. என் நேரம் நியாயமான நேரம், என் தீர்ப்பு நித்தியமானது. நீ பொறுமையாய் காத்திரு, என் சத்தத்தைக் கேட்டு நிலைநிற்று. என் அன்பான பிள்ளைகளே, உலகம் உன்னை ஏமாற்றலாம், ஆனால் என் வார்த்தை ஒருபோதும் ஏமாற்றாது. மனிதன் தரும் வாக்குறுதி முறியலாம், ஆனால் என் வாக்குறுதி முறியாது. நான் சொன்னதை வானமும் பூமியும் கடந்தாலும் நிறைவேற்றுவேன். நீ என் வார்த்தையில் வேரூன்றியிருந்தால் எந்தப் புயலும் உன்னை அசைக்க முடியாது. பாறையில் கட்டப்பட்ட வீடு நிலைத்திருப்பது போல என் வார்த்தையில் கட்டப்பட்ட உன் வாழ்க்கை நிலைத்திருக்கும். குழந்தையே, நீ சோர்ந்து போகும் வேளையில் என் கரங்கள் உன்னை தழுவிக் கொண்டிருக்கின்றன. நீ பலவீனமடைந்த இடங்களில் என் வலிமை உன்னை தூக்குகிறது. நீ வழியற்று நிற்கும் இடங்களில் என் சத்தம் உனக்கு வழிகாட்டுகிறது. நீ இருளில் நடக்கும் இடங்களில் என் வெளிச்சம் உன் பாதையை ஒளிரச் செய்கிறது. நான் உன்னை விட்டு பிரியவில்லை, என்றும் உன்னோடு இருக்கிறேன். என் மகனே, என் மகளே, உன்னை புண்படுத்தியவர்கள் உன் வாழ்வின் ஆசீர்வாதத்தை தாங்க முடியாதவர்கள். அவர்கள் உன்னை தாழ்த்த நினைத்தாலும் என் கிருபை உன்னை உயர்த்தும். அவர்கள் உன்னை நிராகரித்தாலும் என் அன்பு உன்னை தழுவும். அவர்கள் உன்னை விட்டு சென்றாலும் என் சந்நிதி உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன் வாழ்க்கை வானத்தின் நோக்கத்திற்காகத் தேர்ந்தெடுக்கப்பட்டது.
யாராலும் அதை நிறுத்த முடியாது. குழந்தையே, உன் வாழ்வு நெருப்பில் சோதிக்கப்பட்டாலும் நீ தங்கமாக வெளிப்படுவாய். உன் கண்ணீர் விதையாகச் சிந்தப்பட்டாலும் அது மகிழ்ச்சியாக அறுவடையாகும். உன் வலி நாளைய வலிமையாகும். உன் சோதனை நாளைய சாட்சியாகும். நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் பெருகி உன் வாழ்க்கையில் வெளிப்படும். நீ காத்திருந்ததற்காக வெட்கப்படமாட்டாய். நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய், இயேசுவே, என் வாழ்வில் நீதி எப்போது வரும் என்று. குழந்தையே, என் கண்களில் தாமதமில்லை. என் தீர்ப்பு சரியான நேரத்தில் வெளிப்படும். உன்னைத் தாழ்த்த நினைத்தவர்களே நாளை உன் உயர்வைக் கண்டு அதிசயிப்பார்கள். உன்னை நிராகரித்தவர்களே நாளை உன் சாட்சியைக் கேட்டு நெஞ்சம் நொறுங்குவார்கள். உன்னை வஞ்சித்தவர்களே நாளை உன் ஆசீர்வாதத்தைப் பார்த்து வியப்பார்கள். என் அன்பான பிள்ளைகளே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் என் கரங்கள் உன்னை தாங்குகின்றன. நீ விழுந்த இடங்களில் நான் உன்னை எழுப்பியிருக்கிறேன். நீ பலவீனமான இடங்களில் என் ஆவி உன்னை வலிமைப்படுத்தியுள்ளது. நீ சிந்திய கண்ணீர் என் சந்நிதியில் மதிப்புமிக்கது. நீ சந்தித்த சோதனை என் சித்தத்தில் ஆசீர்வாதமாக மாறியுள்ளது. குழந்தையே, உன் வாழ்வின் பாதை இனி இருளால் நிரம்பாது. என் வெளிச்சம் உன்னை வழிநடத்தும். என் கிருபை உன்னை தாங்கும். என் அன்பு உன்னை நிரப்பும். என் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் பெருகும். உன் இருதயம் சாந்தியிலும் ஆனந்தத்திலும் நிலைத்திருக்கும். என் மகனே, என் மகளே, உன் வாழ்வு வானத்தின் ஆசீர்வாதத்தால் நிரம்பும். உன் பாதை வெளிச்சத்தில் ஒளிரும். உன் இதயம் சாந்தியில் நிறையும். உன் சாட்சி பலரின் வாழ்வைத் தொடும். உன் கண்ணீர் பலரின் கண்ணீரைத் துடைக்கும் ஆற்றலாக மாறும். உன் வாழ்க்கை என் கிருபையின் சாட்சியமாக நிற்கும். நினைவில் கொள், நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். உன்னை ஒருபோதும் கைவிடமாட்டேன். என் அன்பு உன்னோடு என்றும் இருக்கும். என் கரங்கள் உன்னை என்றும் தாங்கும். என் சத்தியம் உன்னை என்றும் நடத்தும். நீ என் பிள்ளை, நான் உன் இயேசு. இதுவே உன் அடையாளம். குழந்தையே, நீ வாழ்வின் பயணத்தில் பலமுறை சோர்ந்து போனாய். உன்னிடம் நெருங்கியவர்கள் கூட உன்னை காயப்படுத்தினார்கள். உன் இதயத்தின் மீது கத்தி போல் பட்ட வார்த்தைகள் உன்னைச் சிதைத்தன. ஆனால் நினைவு கொள், என் வார்த்தைகள் மருந்து போல உன்னை ஆற்றின. நீ தனிமையில் விழுந்தாலும் என் கரம் உன்னை தூக்கி நடத்தின. உன் கண்களில் விழுந்த கண்ணீர் துளிகளை நான் ஒன்றும் வீணாக்கவில்லை. அவற்றை நாளைய மகிழ்ச்சியின் விதைகளாக மாற்றுகிறேன். என் மகனே, என் மகளே, நீ பலமுறை யோசித்தாய், ஏன் தேவனே நான் மட்டும் இவ்வளவு வலிகளைச் சந்திக்கிறேன் என்று. ஆனால் நினைவில் கொள், நான் உன்னை உயர்ந்த நோக்கத்திற்காகத் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். உன் பாதை கடினமானதாக இருந்தாலும் அதன் முடிவில் வெளிச்சம் காத்திருக்கிறது. உன்னை தாழ்த்த நினைத்தவர்கள் நாளை உன் உயர்வைப் பார்த்து வியப்பார்கள். உன்னை புண்படுத்தியவர்கள் உன் ஆசீர்வாதத்தைப் பார்த்து நடுங்குவார்கள். உன்னை நிராகரித்தவர்கள் உன் சாட்சியைப் பார்த்து திகைப்பார்கள்.
குழந்தையே, நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் வாழ்வில் வரும் சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமையாக்க. தங்கம் நெருப்பில் சோதிக்கப்படும்போதுதான் தூய்மையாகிறது. அதுபோல உன் ஆன்மா சோதனையில் சுத்திகரிக்கப்படுகிறது. நீ சந்திக்கும் வலி நாளை உன் வலிமை ஆகும். நீ சுமக்கும் சுமை நாளை உன் சாட்சியாகும். என் அன்பான பிள்ளைகளே, உன் எதிரிகள் உன்னை அடக்கியதாக நினைத்தாலும் என் கரங்கள் உன்னை விடுவித்துவிட்டன. உன்னை வஞ்சித்தவர்கள் வெற்றி பெற்றதாக நினைத்தாலும் என் சித்தத்தில் நீ வெற்றியாளன். மனிதர்கள் உன்னை நிராகரித்தாலும் என் அன்பு உன்னை ஒருபோதும் நிராகரிக்காது. நான் உன் பெயரை என் உள்ளங்கையில் பொறித்திருக்கிறேன். யாராலும் அதை அழிக்க முடியாது. குழந்தையே, உன் வாழ்வில் நான் செய்யும் காரியம் பெரியது. நீ இன்று காணவில்லை என்றாலும் நாளை அதைக் காண்பாய். நீ இன்று கண்ணீர் சிந்துகிறாய் என்றாலும் நாளை சிரிப்பாய். நீ இன்று சுமந்து நிற்கிறாய் என்றாலும் நாளை சாட்சியாய் நிற்பாய். உன் வாழ்க்கையின் மீது நான் வைத்திருக்கும் ஆசீர்வாதத்தை யாராலும் நிறுத்த முடியாது. என் மகனே, என் மகளே, உன் இருதயத்தில் அமைதி நிலைக்கட்டும். உலகம் தரும் அமைதி நிலையற்றது. ஆனால் நான் தரும் அமைதி நித்தியமானது. அந்த அமைதி உன் ஆன்மாவில் வேரூன்றினால் எத்தனை புயலும் வந்தாலும் நீ அசையமாட்டாய். நீ புயலின் நடுவிலும் நிலைநிற்றுவாய். நீ இருளின் நடுவிலும் வெளிச்சமாய் ஒளிருவாய். குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் என் கைகளில் எழுதப்பட்டுள்ளது. உன் நாளை என் பார்வையில் உள்ளது. உன் எதிர்காலம் என் சித்தத்தில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. நீ சுமப்பது வீணல்ல, நீ காத்திருப்பது வீணல்ல. என் நேரம் சரியான நேரம். என் தீர்ப்பு நித்தியமானது. என் வாக்குறுதி முறியாதது. என் அன்பான பிள்ளைகளே, நீ சோர்ந்து போனாலும் என் ஆவி உன்னை எழுப்பும். நீ பலவீனமடைந்தாலும் என் வலிமை உன்னை தாங்கும். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை நிலைநிறுத்தும். நீ இருளில் நடந்தாலும் என் வெளிச்சம் உன்னை வழிநடத்தும். நீ தனிமையில் இருந்தாலும் என் சந்நிதி உன்னோடு இருக்கும். குழந்தையே, நினைவில் கொள், உன்னை புண்படுத்தியவர்கள் உன் வாழ்வின் ஆசீர்வாதத்தை தாங்க இயலாதவர்கள். அவர்கள் உன்னை நிராகரித்தாலும் நான் உன்னை தழுவுகிறேன். அவர்கள் உன்னை தாழ்த்த நினைத்தாலும் என் கிருபை உன்னை உயர்த்துகிறது. அவர்கள் உன்னை விட்டு சென்றாலும் என் அன்பு உன்னை ஒருபோதும் கைவிடாது. என் மகனே, என் மகளே, உன் வாழ்வு வானத்தின் நோக்கத்திற்காகத் தேர்ந்தெடுக்கப்பட்டது. உன் பாதையில் தடைகள் இருந்தாலும் என் சித்தம் நிறைவேறும். உன் வாழ்க்கை சோதனையில் சுத்திகரிக்கப்பட்டு ஆசீர்வாதத்தில் மலரும். உன் சாட்சி பலரின் வாழ்வைத் தொடும். உன் கண்ணீர் பலரின் கண்ணீரைத் துடைக்கும் ஆற்றலாக மாறும். உன் வலி பலருக்கு ஆறுதலாக மாறும். குழந்தையே, என் அன்பில் நிலைத்திரு. என் வார்த்தையில் வேரூன்றிக் கொள். என் சித்தத்தில் நடந்தால் உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். உன் நாட்கள் ஆனந்தத்தில் நிரம்பும். உன் பாதை வெளிச்சத்தில் ஒளிரும். உன் இதயம் சாந்தியில் நிலைக்கும். உன் வாழ்வு மகிமையாய் விளங்கும். நினைவில் கொள், நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன், உன்னை ஒருபோதும் கைவிடமாட்டேன். என் அன்பு உன்னோடு என்றும் இருக்கும். என் கரங்கள் உன்னை என்றும் தாங்கும். என் சத்தியம் உன்னை என்றும் நடத்தும். நீ என் பிள்ளை, நான் உன் இயேசு. இதுவே உன் அடையாளம். குழந்தையே, நீ அமைதியாக தாங்கிய ஒவ்வொரு துன்பமும் வானத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நீ அழுத ஒவ்வொரு கண்ணீரும் என் கரங்களில் சேகரிக்கப்பட்டுள்ளது. நீ தாங்கிய வலிகள் நாளை சாட்சியாக மாறும். நீ சந்தித்த சோதனைகள் உன்னை வலிமையாக்கும். நீ எரிந்திருந்த நெருப்பிலிருந்து வெளிவந்த தங்கம் போல உன் ஆன்மா இன்னும் தூய்மையாய் இன்னும் ஒளிர்வாயாக. என் மகனே, என் மகளே, நீ மனிதரிடம் நீதி தேட வேண்டியதில்லை. நான் உன் நீதியின் தேவன். என் தீர்ப்பு தாமதமல்ல, அது சரியான நேரத்தில் வெளிப்படும். உன் எதிரிகள் வெற்றி பெற்றதாக நினைத்தாலும் என் கண்களில் அவர்கள் தோல்வியடைந்தவர்கள். உன் வாழ்க்கைக்காக நான் வைத்திருக்கும் திட்டத்தை யாராலும் நிறுத்த முடியாது. என் வாக்குறுதி முறியாது. குழந்தையே, உன் மனதில் குற்ற உணர்ச்சி உன்னை வாட்டுகிறது. நீ செய்த பிழைகளை நினைத்து துன்பப்படுகிறாய். ஆனால் என் இரத்தம் உன் பாவங்களை பூரணமாக சுத்திகரித்துவிட்டது. நீ குற்றவாளி அல்ல, நீ மன்னிக்கப்பட்டவன். நீ தொலைந்தவன் அல்ல, நீ கண்டுபிடிக்கப்பட்டவன். நீ அடிமை அல்ல, நீ சுதந்திரமானவன். என் சிலுவை உன் சங்கிலிகளை உடைத்துவிட்டது. உன் வாழ்வின் பாதை இருளில் மூடப்பட்ட போதும் என் வெளிச்சம் உன் பாதையை ஒளிரச் செய்கிறது. நீ தள்ளாடும்போதும் என் கரங்கள் உன்னை நிலைநிறுத்துகின்றன. நீ விழும்போதும் என் கரம் உன்னை எழுப்புகின்றது. நீ சோர்வடையும் நேரங்களில் என் ஆவி உன்னுள் உயிரை ஊட்டுகிறது. என் அன்பான பிள்ளைகளே, உன் வாழ்வு ஒரு சாட்சியாய் உருவாக்கப்படுகிறது. உன் கண்ணீரில் விதைக்கப்பட்ட விதைகள் நாளை மகிழ்ச்சியாக அறுவடையாகும். உன் வலிகளில் வடிவமைக்கப்பட்ட பாதைகள் நாளை ஆசீர்வாதங்களால் நிரம்பும். உன் சோதனைகள் நாளை சாட்சிகளாய் ஒலிக்கும். நான் உனக்காகச் செய்யும் காரியம் உலகம் புரிந்து கொள்ள முடியாத அளவு விசாலமானது. குழந்தையே, உன்னை நிராகரித்தவர்களே நாளை உன் ஆசீர்வாதத்தைப் பார்த்து வியப்பார்கள். உன்னை இழிவாக்க நினைத்தவர்களே நாளை உன் உயர்வைக் கண்டு நடுங்குவார்கள். உன்னை தள்ளியவர்களே நாளை உன் சாட்சியைப் பார்த்து மௌனமாய் நிற்பார்கள். உன் வாழ்க்கை என் கிருபையின் சாட்சியாய் விளங்கும். என் மகனே, என் மகளே, உன் இருதயத்தில் அமைதி நிலைக்கட்டும். நான் தரும் அமைதி உலகம் தரும் அமைதியல்ல, அது நித்தியமானது. அந்த அமைதி உன் ஆன்மாவில் வேரூன்றினால் எந்த புயலும் உன்னை அசைக்க முடியாது. நீ புயலின் நடுவிலும் நிலைநிற்றுவாய். நீ இருளின் நடுவிலும் வெளிச்சமாய் ஒளிருவாய். குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் என் கைகளில் எழுதப்பட்டுள்ளது. உன் நாளை என் பார்வையில் உள்ளது. உன் எதிர்காலம் என் சித்தத்தில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னோடு இருக்கிறேன். என் கரங்கள் உன்னைச் சூழ்ந்திருக்கின்றன.
என் தேவதூதர்கள் உன் பக்கத்தில் நிற்கின்றனர். என் அன்பான பிள்ளைகளே, உன் வாழ்க்கையின் புண்பாடுகள் உன்னை உடைக்கவில்லை, அவை உன்னை வடிவமைத்தன. உன் கண்ணீர் வீணாகப் போகவில்லை, அது விதையாகப் போய் அறுவடையாக மாறும். உன் வலி வீணாகப் போகவில்லை, அது நாளைய வலிமையாக மாறும். உன் சோதனை வீணாகப் போகவில்லை, அது நாளைய சாட்சியாக மாறும். குழந்தையே, நீ சுமப்பது நாளைய மகிமைக்கான படிக்கட்டுகள். நீ சந்திக்கும் வலி உன்னை வலிமையாக்கும். நீ சிந்தும் கண்ணீர் உன் இதயத்தை சுத்திகரிக்கும். நீ தாங்கும் சுமை உன்னை சாட்சியாக நிறுத்தும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதே உன் உறுதி. என் மகனே, என் மகளே, உன் வாழ்க்கை வானத்தின் ஆசீர்வாதத்தால் நிரம்பும். உன் பாதை வெளிச்சத்தில் ஒளிரும். உன் இதயம் சாந்தியால் நிரம்பும். உன் நாட்கள் ஆனந்தத்தில் மலரும். உன் சாட்சி பலரின் வாழ்வைத் தொடும். நீ சிந்திய கண்ணீர் பலரின் கண்ணீரைத் துடைக்கும் ஆற்றலாக மாறும். நினைவில் கொள், நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் அன்பு உன்னோடு என்றும் இருக்கும். என் கரங்கள் உன்னை என்றும் தாங்கும். என் சத்தியம் உன்னை என்றும் நடத்தும். நீ என் பிள்ளை, நான் உன் இயேசு. இதுவே உன் அடையாளம்.